விருதுநகரில் இஸ்கான் அது வந்து இங்கே தாங்க இருக்குது. இங்கே தான் வந்து கட்டுமானத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து உலகம் பூரா வந்து இந்து மத கொள்கைகளை பரப்புகிறாங்க, சேவை செய்கிறாங்க. இதை நம்ம வந்து வரவேற்கிறோம். இங்கே தான் வந்து செயல்பட தொடங்க போகுது. இங்கே கட்டுறதுக்கு நம்ம வரவேற்பும் தெரிவிச்சிருக்கோம். இவங்க கட்டுமானம் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் நம்மளுடைய ஒர்க் ஷாப்புங்க. இது வந்து டாட்டாவோட ஆத்தரைஸ்டு ஒர்க் ஷாப்பு. இங்கே நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட பதினேழு வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து இங்கே ச சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். டாட்டா அப்படின்னாலே வந்து சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து அவங்க எப்பயும் நம்மளுக்கு பின்பற்ற சொல்கிறாங்க. நம்மளும் அதை கண்டினியூஸாக பின்பற்றுறோம். இதுதான் வந்து இஸ்கான் அஸ்திவாரம் அமைக்கிறதுக்காக நம்ம ஒர்க் ஷாப்போட காம்பவுண்டு வாலுக்கு பக்கத்தில் தோண்டியிருக்காங்க பாருங்கள். எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் ஹிட்டாச்சி இயந்திரத்தை வச்சு ஒரு இருபது அடிக்கு வந்து மிகப்பெரிய பள்ளத்தை தோண்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம விதிகளின்படி ஒரு இருபது அடி விட்டு தாங்க வந்து இதை வந்து அவங்க வந்து தோண்டணும். ஆனால் பாருங்கள், ஒரு எட்டு அடி கூட அதில் இருக்காது. அதில் மண் சரிவும் கிளியராக இருக்குது பாருங்கள். மண் சரியவும் செய்யுது. மண் சரிவுக்கு பாதுகாப்பாக மணல் மூடையோ மற்ற எதுவுமோ அடுக்கலை. ஒரு எந்த விதமான சேஃப்டியும் இதில் பயன்படுத்தவே இல்லைங்க. இதில் வந்து கண்டிப்பாக ரொம்ப மிக அருகில் இருந்துச்சு. மண் சரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து காம்பவுண்ட் வால் வந்து கீழே விழுகிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் இருக்குங்க. இருபது அடிக்கு மேலே வானம் இருக்கக்கூடிய இந்த சைட்டில் ஒரு எக்ஸ்பர்ட் இன்ஜினியரோட கன்சல்டேஷன் எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலைங்க. இதை வந்து முழுக்க முழுக்க கோவில் நிர்வாகத்தினரே இதை வந்து கட்டுமான பணியை மேற்கொள்கிறாங்க. கேட்டால் அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்களும் ஒரு இன்ஜினியர்னு தான் சொல்கிறாங்க. இதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கும் தெரியலைங்க. ரெண்டாவது, இதிலேருந்து எடுக்கக்கூடிய மண், இது வந்து இதிலேருந்து எடுக்கக்கூடியது எல்லாமே வந்து களிமண் தாங்க. இந்த களிமண்ணை கொண்டு போய் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி திரும்ப இதில் வந்து பில்லர்ஸ் எடுத்துகிட்டு அந்த களிமண்ணையே கொண்டு வந்து திரும்ப ரீஃபில் பண்ணி திரும்ப பில்டிங் எழுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்கிறாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த களிமண்ணை யாரும் பேஸ்மெண்ட்டுக்கு ஃபில்லிங்க்கு யாரும் யூஸ் பண்ணவே முடியாது. இது பாசிபிலிட்டிஸும் கிடையாதுங்க. இதை போய் இதை அவங்க செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு எக்ஸ்பர்ட் இன்ஜினியர் யாருமே வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்கங்க. இது ரெண்டாவது, நம்ம ஒர்க் ஷாப்பில் ஒரு பத்து வண்டி எப்பயும் இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து போகக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்குரிய சேஃப்டியை கூட, ஒரு குறைஞ்சபட்ச சேஃப்டியை கூட அவங்க வந்து கருத்திலேயே எடுத்துக்கல. ஒரு இந்த சுவர் விழுந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட அவங்க வந்து கருத்திலேயே எடுத்துக்கிறவே இல்லை அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. இந்த ரோட்டில் பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி ஒரு பில்டிங் தெரியுது, அதுவுமே நம்மளோட பில்டிங் தான். இதில் எனக்கு வீடும் அங்கே தான் இருக்குது. அதுக்கும் பின்னாடி ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அவங்க நானும் அவரும் சேர்ந்து போட்ட இந்த ரோடு தான் வந்து இது. இந்த ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவு சேதமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே அது உங்களுக்கு தெரியும். இந்த ரோட்லேயும் களிமண் பூரா இருக்குது, குண்டும் குழியுமாக இருக்குது. இதுலேயும் கண்டிப்பாக வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பாருங்க, இந்த அங்கேருந்து தோண்டின மண்ணை பூராத்தையும் எங்கே கொண்டாந்து கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து இந்த இதுக்கு கொட்டுறதுக்கு மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு எந்த விதமான அனுமதியும் இவங்க வாங்கலை. இதுவும் எப்போ வேணாலும் சரியும். இன்கேஸ் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்கா இந்த கரம்பை பூரா கரைஞ்சி ரோட்டுக்கு தான் வரும். ரோட்டுக்கு வந்துச்சுன்னா வாகனங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக விபத்து ஏற்படும். இதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இதை நம்ம வந்து புகாராக காவல்துறையில் கொடுத்துருக்கோம். காவல்துறையிலேருந்து கொடுத்ததுக்கு அவங்க வந்து விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் விபத்து நடந்தால் மட்டும்தான் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் இதை நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் மற்ற அரசு நிர்வாகம் இதில் நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து நான் வந்து உங்களுக்கு உங்கள் முன்னாடி இதை வந்து நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதை சமூக வலைதளங்களில் நான் வந்து இதை பதிவு போடுறேன்.